சாரி, தெரியும் தெரியும், கழட்டிட்டானே. ஐயோ, இது போட்டிருக்காங்கப்பா, நெட்டு போட்டிருக்கானுங்க, நெட்டு.
இப்படி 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 இப்படி.
பார்த்து ஸ்டெப்ஸ்
அண்ணா என்ன கொஞ்சம் கீழே இருக்கு. ஒரே ஒரே செகண்ட், ஒரே செகண்ட் அண்ணா, கீழே இருக்கு.
ஏய், ஸ்பான்ஸ் யாராவது கீழே வந்து கலாட்டா.
வண்டி
ஆ, நான் இறக்கிறேன் பத்தால மட்டும் சேர்த்து பிடிச்சி போன இறக்கிறேன்.
அண்ணா ஓகேவா?
என் லோகோ தெரியலனா கூட பரவாயில்ல.
ஒரே செகண்ட் அண்ணா, ஒரு செகண்ட்,
ரெடியா?
ஒரே நிமிஷம். எல்லாம் ரெடியா இருந்தாங்க இந்த பக்கம். நீங்க அப்படி
ஓகேவா?
அண்ணா ஓகேவா?
எல்லோருக்கும் முதல்ல பொங்கல், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அண்ணா போட்டுருங்க ரெக்கார்ட்.
நீண்ட வ வருடங்களுக்கு அப்புறம் மதகஜ ராஜா வந்து திரையரங்கத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யூஸ்வலாக நான் வந்து பட படத்துக்கு தியேட்டருக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவேன். இந்த படம் வந்து முழுசாக படம் பார்த்துட்டு மக்களோட மக்களாக உட்காந்துட்டு அவங்களோட ரசனை, அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களோட கைத்தட்டல், அவங்களோட விசில், அவங்களோட சிரிப்பு எல்லாமே வந்து பார்க்கும்போது ஒரு நடிகனா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் சுந்தர் சாருக்கு இது வந்து ஒரு ஸ்பெஷலான படம். சண்டைக்கோழிக்கு அப்புறம் எனக்கு ஒரு இது வந்து என்னோடய ஃபேவரட் ஃபிலிம். இதுக்கு வந்து உழைப்புன்றது எல்லா படத்துக்கும் கொடுப்போம். இதுக்கு வந்து படத்துக்கு உழைச்சதை விட ரிலீஸ்க்கு உழைச்சது தான் ரொம்ப ஜாஸ்தி. கடைசியில் வந்து இந்த படம் வந்திருக்கு. இந்த படம் வந்து கடவுளாக வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு நல்ல தேதி கொடுக்குறேன், அந்த தேதியில் வந்து இந்த படம் வரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காருன்னு நான் நான் நம்புகிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் வந்து ஏன் இந்த படம் வரல, ஏன் இந்த படம் வரலன்னு ஆதங்கத்தில் நாங்கள் யோசிச்சுட்டு இருப்போம். பட் கடவுளாக வந்து சொல்லி இந்த படத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து இந்த தியேட்டர் திரையரங்கத்தில் மக்களோட மக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுதான் ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனு. அவங்க சிரிக்கும் போது, அவங்க கை தட்டும் போது, அவங்க வந்து அந்த விசில் அடிக்கும் போது அடுத்த படத்துக்கான அந்த ஊக்கம், அந்த உற்சாகம், அந்த இன்னும் மேற்கொண்டு மெனக்கெடணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து வர வரக்கூடிய ஒரு அறிகுறி தான் இது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I am happy that people love the film. கண்டிப்பாக போய் பாருங்கள். இது வந்து ஒரு ஃபேமிலி கமர்ஷியல் என்டர்டெய்னர். இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் படம். ஃபெஸ்டிவலுக்கு வந்து எல்லாரும் வந்து ஒரு திரைப்படத்துக்கு போகணும், குடும்பத்தோடு போகணும். எல்லாரும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க. அந்த சம்பாதிப்பில் வந்து அந்த காசை எடுத்து ஒரு படத்துக்கு செலவு அளித்து ம குடும்பத்தோடு போய் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து அது பூர்த்தி செய்யும். ரொம்ப நன்றி.
சார்
மறுபடியும் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. Thank you.
Sir நீண்ட நாளுக்கு பிறகு மார்க் ஆண்டனி உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. அதே மாதிரியே இப்ப வந்திருக்க இந்த மதகஜராஜா எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கு, உங்களுக்கு வெற்றி படமா அமையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா உங்களுடைய கரியர்ல இப்ப மறுபடியும்?
இல்லை, இப்போ பார்க்கும்போதே எனக்கு எனக்கு இது ஒரு வெற்றி படமாக தான் தெரியுது. ஏன்னா நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு ப படத்துக்கு வந்து சிரிப்பு, கைத்தட்டல், விசிலு நான் வந்து நான் பார்த்ததில்லை என் படத்தில். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு படத்தோட கேஜ் பண்ணுறது, ஒரு படத்தோட வெற்றி. ஸோ அந்த வகையில் வந்து இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சது நான் நம்புகிறேன்.
போதும் போதும் போதும்.
Thank you.
Okay.